Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் எத்தனை நாள் உங்களை முட்டாளாக்கி வந்த ஆணுறையை பற்றிய 7 உண்மைகள். நாம் தெரிந்தோ தெரியாமலோ பலவற்றை கண்ணை மூடிக்கொண்டு குருட்டுத்தனமாக நம்பிக்கொண்டிருப்போம். அது வேலை, ஆன்மீகம், இல்லறம், சமூகம் என பலவற்றில் பல வகையில் பொருந்தும். அதில் ஒன்றுதான் ஆணுறை. பொதுவாகவே தாம்பத்தியம் மற்றும் அது சார்ந்தவை மேல் எமக்கு எழும் சந்தேகங்களை உரிய மருத்துவரிடம் சென்று விளக்கம் கேட்டு அறிந்து கொள்வதில் நட்பு வட்டாரத்தில் பிஸ்து என சுற்றும் நபரிடம்தான் கேட்போம். ஆனால் அவர் கூறுவது உண்மையா பொய்யா என்று கூட அறியாமல் தலையாட்டிவிட்டு வந்துவிடுவோம். அப்படி ஆணுறை விஷயத்தில் நாம் மூடநம்பிக்கையாக நினைத்து வரும் சிலவன.
tamilvoice.com.
80+ ஆணுறை வாங்க வேண்டும் என்றால் அவருக்கு 18 வயதுக்கு மேல் இருக்க வேண்டும் என்பதென்றும் இல்லை. பொதுவாக நமது சமூகத்தில் சிறார்கள் இதை வாங்கக்கூடாது என்பதற்காக என்றுதான் கூறுகின்றார்கள். ஆணுறை யார் வேண்டுமானாலும் வாங்கலாம் என்பதுதான் உண்மை.
tamilvoice.com.
மாற்று உடலுறவு. சிலர் புட்டம் வழியாக உடலுறவில் ஈடுபடுவார்கள். இப்படி ஈடுபடும் போது ஆணுறையை தேவையில்லை என கூறுவார்கள். அது பொய். ஆணுறை என்பது கருத்தரிப்பதை தடுக்க மட்டுமல்ல, வைரஸ் பாக்டீரியா வராமல் இருப்பதற்கும் கூட. எனவே ஆணுறை அணிய வேண்டியது அவசியம்.
tamilvoice.com.
காலாவதி இல்லை. ஆணுறையையும் காலாவதி ஆகும்போது நீங்கள் பழைய ஆணுறையை உபயோகப்படுத்தினால் எரிச்சல், பிறப்புறப்பில் அரைப்பு போன்றவை உண்டாகும். மேலும் பழைய ஆணுறைகள் எளிதாக கிழிந்துவிடும். சென்சிட்டிவ். ஆணுறை பயன்படுத்தினால் சென்சிட்டிவ் குறைந்துவிடும் என கூறுவார்கள். அப்படியல்ல, சில ஆணுறைகளின் வடிவமைப்பு உணர்ச்சி ஏற்படுத்துவதை தாமதப்படுத்துமே தவிர அதை குறைக்காது.
tamilvoice.com.
மாத்திரை எடுத்தால் தேவையில்லை. கருத்தடை மாத்திரை எடுத்துக்கொண்டால் ஆணுறை தேவையில்லை என்பது பொய். கருத்தடை மாத்திரை கருத்தரிப்பதை தடுக்கும், பால்வினை நோய்களை தடுக்காது. எனவே ஆணுறை பயன்படுத்த வேண்டியது அவசியம். 2. சிலர் 2 ஆணுறையை பயன்படுத்தினால் நல்லது என கூறுவார்கள். ஆனால் ஒன்றுடன் ஒன்று உராயும் போது எளிதாக கிழியத்தான் வாய்ப்புகள் உண்டு. மேலும் இது அசௌகரியமான உணர்வை அளிக்கும். எனவே ஒன்றை மட்டும் பயன்படுத்துங்கள்.
tamilvoice.com.
நல்லவர்கள்.
நம் துணைவர் நல்லவர், அவருடைய உறவில் ஈடுபட ஆணுறை எதற்கு என எண்ணலாம். ஆனால் நம் துணைக்கே நோய் தொற்று, வைரஸ், பால்வினை நோய் தாக்கம் இருந்தால் ஆணுறை தேவையானது. இன்றைய tamilvoice.com வழங்கிய இனி எல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் இத்தனை நாள் உங்களை முட்டாளாக்கி வந்த ஆணுறை பற்றிய 7 உண்மைகள். மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.